Hi friends, welcome to Rega's kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் வானலை அடுப்பில் வச்சுட்டேன். வானல் நல்லா காஞ்சதும் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நான் ஒரு கப் அளவு பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கணும். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ஒரு கப் அளவு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் நான் அரைச்சி ரெண்டு தக்காளி பழம் வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பழம் எல்லாம் போட்டு நம்ம வதக்குனதுனால இந்த அளவுக்கு தக்காளி பழம் வதங்கியிருந்தால் போதும். அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் போட்டதுக்கப்புறம் தேவையான அளவு குழம்புக்கு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம நான் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம போட்டதெல்லாம் இந்த மாதிரி நம்ம கலந்து வச்சுருக்கணும், பேஸ்ட் மாதிரி. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இது கூட வந்து நான் எலுமிச்சப்பழ அளவு புளி எடுத்திருக்கேன், புளி தண்ணி. இந்த புளி தண்ணியை நம்ம வதக்கந்தில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணியாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாத நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு மூடிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம மூடியை திறந்து பார்ப்போம், குழம்பு எந்த அளவுக்கு கொதித்து வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. குழம்பு இன்னும் நல்லா திக்காகணும். அதனால் நல்லா நம்ம கொதிக்க விடுவோம். குழம்பு ஓரளவு திக்காக வந்துடுச்சு. அது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா திக்கான பதத்துக்கு வரணும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்குன்ட்டு குழம்பு. அவ்வளோதான், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அது மேலே ஒரு டீஸ்பூன் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு இறக்குனா குழம்பு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நானும் பவுல்லையும் மாற்றி வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், நம்மளோட பூண்டு குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சாதம் எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.